Maruti Fronx எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறுல இருந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வரை விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு. Tata Punch எண்பத்தி அஞ்சாயிரம் வரை விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு. டொயோட்டா கிளான்சாவில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறுல இருந்து எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபா வரைக்கும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு. அட என்ன விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? நம்மள எல்லாருக்குமே தெரியும், இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல ஜிஎஸ்டி அப்டேட்டிங் நமக்கு இருபத்தெட்டுல இருந்து பதினெட்டா மாறி இருக்கு அப்படின்றது. இதனால ஒரு சில கார்களுக்கு இங்க விலை குறைப்பு அப்படின்றது நடந்திருக்குது. அதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சுருக்கமா தெளிவா நான் உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். அதாவது இப்ப காருக்கு விலை குறைப்பு அப்படின்றத ஒவ்வொரு கார் ஆங்கிள் அப்படின்றது மாத்திருக்காங்க. நான் லிஸ்ட் அவுட் அப்படின்றது எடுத்து வச்சிருக்கேன். அதாவது இப்ப வண்டியோட சிசி இருக்கு பாத்தீங்களா, ஆயிரம் சிசி ரெண்டாயிரம் சிசி சொல்றாங்களே, அதுல வந்து ஆயிரத்தி இரநூறு சிசி அப்படின்றதும் நீளம் நாலாயிரம் மில்லிமீட்டர் அப்படின்றதும், டீசலுக்கு வந்துட்டு இது பெட்ரோலுக்கு ஆயிரத்தி இரநூறு சிசி, நீளம் வந்துட்டு நாலாயிரம் அப்படின்ற மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல நமக்கு ஆயிரத்தி ஐநூறு சிசில நாலாயிரம் மில்லிமீட்டர் அப்படின்றது டீசலுக்கும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் டீசல் இது ரெண்டுத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்குது. இதை இருபத்தெட்டுல இருந்து பதினெட்டா மாத்திட்டாங்க. நல்ல விஷயம் தான். இப்ப பெரிய கார்கள் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இந்த பெரிய கார்களுக்கு விலை மாற்றம் வருதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நாற்பது சதவீதம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருக்குது. இந்த ஒரு ஜிஎஸ்டி இருபத்தெட்டுல இருந்து குறைஞ்சிருக்கு இல்லைங்களா, மேபி இதனால இதுல விலை குறையறதுக்கான பெரிய பெரிய கார், அதாவது ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மேலலாம் போறாங்கல்ல, அதுல குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்துட்டு சில வல்லுநர்கள் சொல்றாங்க. பட் எக்ஸாக்டா அது நமக்கு தெரியல. சரி, ஓகே, இதெல்லாம் எதுல கருத்தில் கொண்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நடுத்தர மக்கள் அதிகமா கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கார் பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நிறைய முன்னேற்றங்கள் அப்படின்றது வரலாம். இது என்னுடைய அசம்ஷன் தான். ஸோ என்னுடைய கருத்து தான். கார் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்துட்டு ஒரு மனிதன் முன்னேறினா அந்த ஊரு, அப்புறம் அந்த நாடு, அதுக்கப்புறம் அந்த ஒரு சிட்டி ஃபுல்லாவே டோட்டலாவே ஒரு ஆள் இண்டிவிஜுவல் லைஃப் அப்படின்னு பார்க்க முடியாது. கவர்மெண்ட் அப்படி பார்க்காது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்தா மக்கள் நிறைய கார் வாங்குவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, டிரான்ஸ்போர்ட் அதிகமாகும். இந்த மாதிரி ரீசனுக்காக மேபி இருக்கலாம். ஓகே, இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குன்னா இப்ப எவ்வளவு பேர் வந்து கார் வாங்குற முன் வந்திருக்கிறாங்க அப்படின்றது இது ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்தது இதுல நம்ம முழுக்க முழுக்க நம்ம இன்னும் சுருக்கமா இதை பார்க்கணும் அப்படின்ற பட்சத்துல, ஸோ இதுல இன்னொரு முக்கியமான எக்ஸாம்பிள்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப Maruti Fronx அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதனுடைய வந்துட்டு புதிதா இருக்கிறது வந்து இப்ப மாறுது அப்படின்றது பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு அறுபத்தி சாரி ஆறு புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் அப்படின்றது இருக்குது எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல. இதுல மேபி நமக்கு நைன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வரை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்ததுனால எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூறுல இருந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வரைக்கும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல Tata Punch அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி சாரி ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதனுடைய விலை. இப்ப பழசு, இப்ப புதுசுல வந்துட்டு அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபா வரைக்கும் குறைக்கப்படலாம் அப்படின்றது இதுக்கு மூலியமா நமக்கு தெரிய வருது. இதுல எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு நமக்கு வட்டி விகிதம். சரி, வட்டி வட்டினே வருதுங்க. ஏன்னா லோன் சம்பந்தப்பட்டு நிறைய பண்ணிட்டு இருக்கல.
வட்டி கிடையாது, எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டி இதில் குறையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு காரினுடைய விலையில. சரி, ஓகே. இப்போ Toyota Glanza அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இ வேரியன்ட்ல ஸோ ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் அப்படின்றது இருக்குது முதல்ல எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் எல்லாமே சேர்த்து. இப்போ வந்துட்டு ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு அப்படின்றது வந்திருக்குது. இதுல பெட்ரோல் ஆட்டோ வெர்ஷன்ல எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபா வரைக்கும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய சுருக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Maruti Fronxக்கு எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூறு டு ஒரு லட்சத்தி பதினோராயிரம் அப்படின்றதும், ஸோ இங்க உங்களுக்கு Tata Punch அப்படின்றது எண்பத்தஞ்சாயிரத்துல இருந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சாயிரத்துக்குள்ள அப்படின்றதும், டொயோட்டாவிலையும் அதே போலதான் எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்குள்ள அப்படின்றதும். ஸோ இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்றத நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். சரி, ஓகே. இந்த ஒரு விஷயத்தினால நமக்கு இப்படிலாம் குறையுது. இது உண்மையாலுமே குறையுமா, ரெஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகிய தீரணும் அப்படின்றது தான். ஸோ ஒரு சில பெரிய கார்களுக்கு தான் மேபி இது நடக்காம இருக்கலாம். நீங்க கேளுங்க, நீங்க ஷோரூம் போறீங்கன்னா முதல்ல இப்ப ரேட்டு குறைஞ்சிருக்குல்ல பிரதர், ஸோ அந்த லே ரேட்டு குறைஞ்சதுக்கும் எனக்கு பழைய ரேட்டுக்கும் எனக்கு வந்துட்டு எனக்கு ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க. முதல்ல கார் வாங்க போறீங்கன்னா ஒரு கொட்டேஷன் கேளுங்க. அந்த கொட்டேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் பின்பக்கம் திருப்பி எனக்கு பழைய ரேட் இது எவ்வளோ அப்படின்றது, இப்ப ஜிஎஸ்டி அப்டேட்டிங்ல எனக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஸோ ஒரு கொட்டேஷன் மாதிரி நீங்க தாராளமா அது பின்னாடி எழுதி சொல்லி கேட்கலாம். லெட்டர் பேர்ல கேட்டால் தான் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதை வச்சு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா தரமாட்டாங்க. ஸோ மற்றபடிலாம் நீங்க கேட்கலாம். ஸோ இப்போ சாதாரண நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த விலையை விட இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்றது தான். ஸோ இது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இது வரவேற்க தகுந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதுல உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேள்விகளை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் இந்த டவுட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆமாங்க, இந்த ஜிஎஸ்டி அப்டேட்டிங்ல குறைஞ்சிருக்கு. ஒரு சில இடங்கள்ல இதை பண்ணி குறைச்சி கம்மி பண்ணி வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் நான் பார்த்த ஒரு சிலர் வந்து என்கிட்ட பேசினாங்க, பெருசா குறைஞ்ச மாதிரி இல்லைங்க அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணீங்கன்னு கேட்டா ஆக்சசரிஸ் எல்லாம் ஆட் பண்ணி விட்டு வச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி குறையும்? சரி, ஓகேங்க. இதுதான் இந்த கார் பன்னெண்டாயிரம் சிசிக்கு ஆயிரத்தி இரநூறு சிசிக்குள்ள இருக்கு அப்படின்ற பட்சத்துல பன்னெண்டாயிரம் சிசிக்கு கார் வந்தா விமானம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி இரநூறு சிசிக்குள்ள கார் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்டிங்லாம் இருக்கு, ஜிஎஸ்டியில் குறைஞ்சிருக்குது. ஸோ பெட்ரோல் டீசலுக்கான வந்துட்டு டீட்டெயில் இதுதான். ஸோ இதில் ஏதாவது கேள்விகள், நான் ஏதாவது விஷயத்தை விட்டுருக்கேன் அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்காது. அப்படியே தெரிஞ்சாலும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் விட்டு போயிருக்கலாம். அப்படி விட்டு போயிருந்து கீழே சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாம இருந்ததுன்னா அதை பார்த்து நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ நல்ல விஷயம், நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்கு தெரியல இல்லை எனக்கு தெரிஞ்ச விஷயம்னா மற்றவங்க யாராவது இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வேற ஏதாவது கார் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே போல கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்னு நம்ம போட்டோம், மறக்காம அதெல்லாம் போய் பாருங்க. இனி வந்துட்டு அடுத்தது கார் டிரைவிங் சீரியஸ். இப்போ மழை சீசன் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால காரை வெளியில எடுத்தாலே தொடச்சி தொடச்சி வைக்கிறதா இருக்குது. அதனால கார் மழை கொஞ்சம் ஸ்டாப் ஆகட்டும், குறையட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து கார் டிரைவிங் வந்துட்டு எப்படி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்துக்கும் சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Video subscribe, like, share, comment இதெல்லாம் பண்ணிடுங்க. நம்ம பாய்.